லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியா ஆஃபர். சவரனுக்கு ரூபாய் 1000 தள்ளுபடி, மே 12 வரை.
தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
Puducherry மாநிலத்தில் Puducherry மற்றும் காரைக்காலைச் சேர்ந்த 14,952 மாணவ மாணவிகள் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதியிருந்தனர். தேர்வு முடிவுகள் இன்று வெளியான நிலையில் தேர்வு எழுதியவர்களில் 13,328 மாணவ மாணவிகள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். இவர்களில் மாணவர்கள் 6,527 பேர், மாணவிகள் 6,801 பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். மொத்த தேர்ச்சி விகிதம் 89.14%. இது கடந்த ஆண்டை விட 0.02% அதிகம். இதில் அரசு பள்ளிகளின் தேர்ச்சி விகிதம் 78.08. Puducherry, காரைக்காலில் மொத்தம் 107 பள்ளிகள் 100% தேர்ச்சி பெற்றுள்ளன. இவற்றில் 8 அரசு பள்ளிகளும் அடங்கும். மொத்தம் 553 மாணவ மாணவிகள் பாடவாரியாக 100க்கு 100 மார்க் எடுத்துள்ளனர். ஆங்கிலத்தில் 20 பேரும், கணிதத்தில் 355 பேர், அறிவியலில் 77, சமூக அறிவியலில் 101 பேரும் சென்டம் எடுத்துள்ளனர்.